ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். கும்ப லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் எங்கு அமைந்தால் சிறப்பு என்பதை பற்றித்தான் இப்பதிவிலே காண உள்ளோம். ஏன் கும்ப லக்னக்காரர்களுக்கு சுக்கிரனின் நிலையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், கும்பம் ஒரு ஸ்திர வீடு, ஸ்திர வீடுகளுக்கு 9ஆம் அதிபதி பாதகாதிபதி. அந்த வகையிலே கும்பத்திற்கு 9ஆம் வீடு துலாம், துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரனே கும்பலக்னக்காரர்களுக்கு பாதகாதிபதி. எனவே கும்பலக்ன ஜாதகத்தை எடுத்தால் முதலில் நாம் சுக்கிரனின் நிலையைத்தான் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அவரே அந்த லக்னத்திற்கு பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம். அஷ்டமாதிபதி கஷ்டத்தை கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அஷ்டமாதிபதி நன்னிலை பெற்றால்தான் அந்த ஜாதகருக்கு ஆயுள் கூடும், தீர்க்காயுளோடு இருப்பார். ஆனால் பாதகாதிபதி மரணம், மரணத்திற்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம் பாதகாதிபதி. எனவேதான் கும்பலக்னத்தை பொறுத்தவரையில் சுக்கிரனின் நிலையை ஆராய்வது மிக மிக முக்கியம். பொதுவாக ஒரு கிரகம் ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்திற்கும் அதிபதியாக வரும்பொழுது அந்த லக்னத்திற்கு யோகவானாக செயல்படுவார். அப்படி இருக்கும் பட்சத்திலே கும்பத்திற்கு 4ஆம் வீட்டுக்குடையவனும் sukkiran, 9ஆம் வீட்டுக்குடையவனும் sukkiran. 4ஆம் கேந்திரத்திற்கும் 9ஆம் திரிகோணத்திற்கும் அவர் அதிபதியாகவே வந்தாலும் இங்கே அவர் பாதகாதிபதியும் கூட. அப்பொழுது இந்த நல்ல ஆதிபத்தியத்திற்கான நற்பலன்களை அவர் எங்கே அமர்ந்தால் செய்வார் என்றால், திரிகோணஸ்தானங்களில் அமர்ந்தால் மட்டுமே செய்வார். 1, 5, 9ஆம் வீடுகளில் அவர் அமையப்பெற்றால் நற்பலன்களையே வழங்குவார், பாதகத்தை செய்ய மாட்டார். கும்ப லக்னத்திற்கு என்று அல்ல, அனைத்து லக்னத்திற்கும் பாதகாதிபதி திரிகோணஸ்தானங்களில் அமைய பெற்றுவிட்டால் நற்பலன்களையே செய்வார். மாறாக அவர் கேந்திரம் பெற்றாலோ மற்ற நட்பு வீடுகளில் அமைந்தாலோ அவர் கெடுபலன்களைத்தான் செய்வார். புலிப்பாணி சித்தர் கும்ப லக்னத்தை பற்றி பாடல் இயற்றியிருக்கிறார். அது என்ன பாடல் என்றால், பாடினேன் இன்னும் ஒரு புதுமை கேளு, பாங்கான கும்பத்தில் உதித்த செய்க்கு ஆடினேன் அசுரகுரு கோணமேற அப்பனே உப்பரிகை மேடை உண்டு, தேடினேன் திரவியமும் சென்னல் பூமி திடமாக சேருமடா செல்வம் உள்ளோன், கூடினேன் கேந்திரமும் நட்புமே கொற்றவனே துர்பலனை கூறுவாயே என்று பாடியிருக்கின்றார். கும்பத்தில் உதித்த செய்க்கு அசுரகுரு கோணமேற உப்பரிகை மேடை உண்டு. உப்பரிகை என்றால் உயரமான தளத்தில் அமைந்த மேடை என்று பொருள். உதாரணத்திற்கு ஒரு நிகழ்ச்சியிலே சீஃப் கெஸ்ட் அமர்வதற்காக சிறப்பான நாற்காலிகள் அமைக்கப்பட்டிருக்கும். அவர்களுக்காக சிறப்பான மேடை அமைக்கப்பட்டிருக்கும். அதுபோல சமுதாயத்திலே உயர்ந்த நிலையை கொடுப்பார் sukkiran என்று பொருள். உப்பரிகை மேடை உண்டு. தேடினேன் திரவியமும் செந்நெல் பூமி திடமாக சேருமடா செல்வம் உள்ளோன். திரவியம் என்றால் பொன், தங்கத்தை குறிக்கக்கூடிய சொல், பொருளை குறிக்கக்கூடிய சொல். திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்று பழமொழியே உண்டு. திரவியம் என்றால் பொன், பொருள். இந்த sukkiran கோணத்திலே அமையப்பெற்ற ஜாதகர்களுக்கு பொன்னையும் பொருளையும் sukkiran அள்ளித் தருவார். செந்நெல் விளைகின்ற பூமியை கொடுப்பார், நிறைய நில சொத்துக்களை கொடுப்பார் என்று புலிப்பாணி சித்தர் குறிப்பிடுகின்றார். செல்வம் உள்ளோன் என்றும் குறிப்பிடுகின்றார். சமுதாயத்திலே செல்வந்தர்களாக திகழ்வார்கள் என்று குறிப்பிடுகின்றார். இவ்வாறு பெரும் நன்மைகளை செய்யக்கூடிய sukkiran கோணத்தில் அமையும் பொழுது நன்மைகளை செய்யக்கூடிய sukkiran கேந்திரத்திலோ நட்பு வீடுகளிலோ அமைந்தால் துர்பலனைத்தான் செய்வார் என்றும் குறிப்பிடுகின்றார். கூடினேன் கேந்திரமும் நட்புமே கொற்றவனே துர்பலனை கூறுவாயே. கேந்திரங்கள் 4, 7, 10ஆம் வீடுகள் லக்னத்திலிருந்து, கும்பத்திலிருந்து 4வது வீடு ரிஷபம், 7வது வீடு சிம்மம், 10வது வீடு விருச்சகம். இந்த 3 வீடுகளில் அமையப்பெற்றாலோ அல்லது நட்பு வீடுகள் என்று சொல்லப்படுகின்ற புலிப்பாணி சித்தர் 6 வீடுகள் சுக்கிரனுக்கு நட்பு வீடுகள் என்று தன்னுடைய பாடலிலே குறிப்பிடுகின்றார். மேஷம், மிதுனம், கடகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய 6 வீடுகள் சுக்கிரனுக்கு நட்பு என்று குறிப்பிடுகின்றார். இதிலே கும்பமும் மிதுனமும் திரிகோணத்தில் வந்து விடுவதால் அங்கே அவர் அமையும் பொழுது நற்பலன்களைத்தான் செய்வார். மாறாக மேஷம், கடகம், தனுசு, மகரம் என்ற நட்பு வீடுகளில் அமைந்தாலோ அல்லது கேந்திரங்களான ரிஷபம், சிம்மம், விருச்சகத்தில் அமைந்தாலோ அவர் துர்பலன்களை அதிகம் ஏற்படுத்துவார் என்றே புலிப்பாணி சித்தர் குறிப்பிடுகின்றார்.
நமக்கு கெடுதலை செய்யக்கூடிய கிரகம் வலிமை இழந்து விட்டால், நீசமோ அஸ்தங்கமோ பெற்றுவிட்டால் அவைகளால் வலிமையாக நமக்கு கெடுதலை செய்ய முடியாது. ஆகவே நாம் யோக பலன்களை அனுபவிக்கலாம் என்பதுதான் சூட்சமமான பொருள். இந்த பாடலிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய பொருள். நான்காம் வீடு கேந்திரம்தான், அங்கே ரிஷபத்தில் ஆட்சி பெறுவார். சரி, ஏழாம் கேந்திரம் பத்தாம் கேந்திரம், சிம்மத்திலும் பகை பெறுவார், விருச்சகத்திலும் பகை பெறுவார். ஏழாம் வீடு சிம்மம், பத்தாம் வீடு விருச்சகம். பகை பெற்று அவர் வலிமை குறையும் பொழுது எப்படி அதிகமான கெடுதலை ஏற்படுத்துவார் என்றால், கேந்திரத்தில் இயல்பாகவே கிரகங்கள் வலிமை பெறும், பகை பெற்றாலும் வலிமையோடு இருக்கும். எனவே அங்கே அவர் பகை பெற்றிருந்தாலும் வலிமையாக அவரால் தீய பலன்களை தர முடியும். எனவே திரிகோண ஸ்தானங்களை தவிர கும்பலக்னக்காரர்களுக்கு sukkiran மற்ற இடங்களில் அமைவது சிறப்பல்ல. அப்படி மற்ற இடங்களில் அமைந்து அவர் கன்னியில் நீசம் பெற்றாலோ அல்லது சூரியனோடு அஸ்தங்கப்பட்டிருந்தாலோ அவரால் துர்பலன்களை வழங்க முடியாது. இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.